ராசி அன்பர்களே, மாத ராசி பலன் February மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகின்றது? இந்த மூன்று விடய நடந்தே தீரும். இந்த February மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா என்பதை உங்கள் வாழ்க்கை, தொழில், குடும்பம், பொருளாதாரம், பணம் போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்போம் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக பாருங்கள் ரிஷபராசி என்பர்களே. பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போட நான் வரைக்கும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்பு கலர் இருக்கு, கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சொன்ன இந்த சேனல்ல கைரேகை சம்பந்த அனைத்து கோடீஸ்வர நன்மை தீமைகள், அதிர்ஷ்டங்கள், துரதிர்ஷ்டங்கள், பிறப்பிலிருந்து யோகம் இருக்கின்றதா, இல்லாட்டி திருமணத்துக்கு பிறகு யோகம் இருக்கின்றதா, கணவனாலா மனைவியாலா, இல்லாட்டி உங்கள் கையில் இருக்கும் ரேகைகளை வைத்தே குறியீடுகளை வைத்தே சொல்லலாம் உங்களுக்கு வரும் கணவனால் யோகம் இருக்கா, மனைவியால் யோகம் இருக்கின்றதா, இல்லாட்டி உங்களுக்கு தொழில் எப்படி, அரசு தொழில் இருக்குமா இல்லையா, தனியார் தொழில் இருக்குதா இல்லையா, தொழிலே இல்லையா, நீங்கள் துரதிருஷ்டசாலிகளா, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை உங்கள் கையில் ரேகைகளை வைத்தே குறியீடுகள் வைத்தே நான் சொல்லியிருக்கிறார். அனைத்து விதமான வீடியோக்களையும் பார்க்க பிளேலிஸ்ட்ல இருக்கு. இல்லாட்டி நீங்கள் எழுதி பார்க்கலாம். அதாவது திருமண வாழ்க்கை என்னன்னா பணம் என்றானே இதென்றான எழுதி Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் எழுதிட்டு கம்ம பண்ணிட்டு கூகுளையோ யூடியூப்ல இருக்கிற சர்ச்சில் கம்ம பண்ணிட்டு சமுதாயம் சொல்லலாம், அது சமுதாயம் எழுதி பார்க்கலாம். இல்லாட்டி வசிராஜி என்று எழுதிட்டு கம பண்ணிட்டும் பார்க்கலாம். அதாவது வசிராஜி என்றால் பிஏ எஸ்ஐ ஆர்ஏ ஜிஐ வந்து வசி ரஜி என்று எழுதி க கம பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதுல என்ன வசிரஜின்னு வார சேனல் எல்லாம் எந்த சேனல் தான். ஆகவே வசிரஜின்னுட்டு கைரேகையும் என்று எழுதிட்டு பார்த்தாலும் கைரேகையில் இருக்கிற அனைத்து விதமான ஜோ ஜோகங்கள், தோஷங்கள் மற்றும் மாதராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள், சனி பேச்சு பலன், புத் அது புத்தாண்டு பலன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன், அது வந்து ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் எல்லாம் தனித்தனியாக ஒன்றுக்கும் போட்டுக்கணும். முதலாம் நம்பர் முதலாம் நம்பர்ண்டா முதலாம் நம்பர்ல பத்தாம் தேதி ஒவ்வொரு திகதியையும் சொல்லி சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கான பலனை பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்க பாருங்கள். மற்ற நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசிய கட்டாயம் பார்த்தாகணும் என்றால் அதுல பிறப்பிலிருந்து பிறப்புக்கிடையிலான திசைப்பழங்கள், நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், உங்களை பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து, வழிவிட வேண்டிய கடவுள்கள் எல்லாத்தையும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தாலே அறிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு திசை நன்றாக இருந்து விட்டால் எந்த பேச்சையும் உங்களை ஒன்றும் செய்யாது. என்ன கூடாண்டாம் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் நன்றாக இருந்தால் எதுவும் செய்யாது. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில், இது யூடியூப் சேனல், இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். மற்றபடி வேற நான் சம்பந்தம் அறிஞ்சு கொள்ள வேண்டாம், எழுதி கேட்கலாம். நான் சம்பந்தமாக வீடியோவாக போடுவேன். சரி, நான் கேள்வி கேட்டால் நான் அதுக்கு பதில் போடுவேன். ஆனால் ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், அதாவது February மாதம் சாதகமாக இருக்கும். இந்த தொழில் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகும். மா மாத தொடக்கத்தில் குரு உங்கள் ராசியிலும் சனி பத்தாம் வீட்டிலும் பேச்சிப்பார். இதன் மூலம் நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைப்பீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப தொடக்கத்தில் அதே அதே முடிவுகளை பெற முடியாது. எனவே நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும் ரிஷபராசி என்பர்களே. ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் ராகுவின் தாக்கம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த மாட்டீர்கள் அல்லது தேவைக்கு அதிகமாக கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் உணவு மற்றும் பண பானங்களை மறந்து விடுவீர்கள். உணவு பழக்கத்தை மாற்றாதீர்கள். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை புறக்கணித்தால் உங்களுக்கு உடல்நல குறைபாடுகள் ஏற்படும் ரிஷபராசி என்பர்களே. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்திற்கு எந்த நேரத்தையும் கொடுக்க முடியாது. உங்கள் வேலையில் அதிக நேரத்தை செலவிடலாம். ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் உங்கள் காதல் உறவில் துரோகம் செய்யும் சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் ரிஷபராசி என்பர்களே. உங்கள் காதலி உங்களிடமிருந்து எதையாவது மறைக்கிறார் அல்லது மறைக்கிறார், உங்களை விட்டு விலகிச் செல்கின்றார். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் உங்களின் இரண்டாம் வீட்டில் வக்கர நிலையில் இருப்பார். ஆனால் உங்கள் மனைவிக்கு இல்லாட்டி கணவனுக்கு உடல்நல பிரச்சனைகள் வரக்கூடும். மற்றும் ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் சிரமப்படுகிறீர்கள் மாத தொடக்கத்தில். சுக்கிரன் ராகு போன்ற கிரகங்கள் பதினோராவது வீட்டில் அமர்வதால் வருமானத்தில் அபரிவிதமான உயர்வு ஏற்படும். உங்களுக்கு பண வரவு மாத தொடக்கத்தில் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். ஐந்தாம் வீட்டில் கன்னிராசியில் கேது பகவான் இருப்பதால் வயிற்றில் தொற்று, வயிற்று வலி, அஜீரண கோளாறுகளை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். வயிற்று சம்பந்தமான வருத்தங்கள், அல்சர் சம்பந்தமான வருத்தங்கள், வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனமாக இருக்க வேண்டும் ரிஷபராசி என்பவர்களே. இதுவரைக்கும் பரிகாரத்தை பார்க்குறவங்க இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் ஜாப்கள் இருக்குது. சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வேலைக்குள்ள ஓல் வேலைக்கு கிளிக் பண்ணணும். நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களும் பார்க்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வணங்க வேண்டும் ரிஷப ராசி அன்பர்களே. குலதெய்வ வழிபாடு அனைத்து ராசிக்காரர்களும் இஷ்டதெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்வது நன்மை தரும். லட்சுமி நாராயணனை வணங்குங்கள்.